இன்றைக்கி நம்ம பெப்பர் சாதம் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிளகு சாதம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸு. அதுக்கு நான் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானது கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட காரத்துக்கு மிளகாய், கருவேப்பிலை, ஒரு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கப் சாதம் எடுத்திருக்கேன் ஒரு ஆளுக்கு, அது சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிளகு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகம் பொடிச்சது சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் ஒத்த கல் உப்பு சேர்த்துக்குங்க. சாதம் ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சிருக்கோம், இருந்தாலும் ஒரு கல் சேர்த்துக்குங்க. மிளகு சாதன்றதுனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். சைடிஷ் கூட தேவையில்ல வேண்டாங்க. இதுக்கு ஒரு அப்பளம் கூட நம்ம சுட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஊறுகாய் கூட போதுங்க. அருமையாக இருக்குங்க. டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்து கொடுத்து விடலாங்க. சில்ட்ரன்ஸுக்கும் கொடுக்கலாம். காரம் மிளகு கம்மியாக போட்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது இந்த மிளகு சாதம். பெரியவங்களும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோதாங்க, அருமையான மிளகு சாதம் நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ போட்டுட்டு போய் பாருங்கள்.